Hi friends, welcome to G P Samayal. இன்றைக்கி ப்ரோக்கோலி கிரேவி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருள் ப்ரோக்கோலி ஒன்று, அஞ்சு தக்காளி, ஒரு கப் சின்ன வெங்காயம், தேங்காய் துருவி வச்சது, இஞ்சி பூண்டு, தனி மிளகாத்தூள், மல்லித்தூள் கொஞ்சம், மிளகுத்தூள், கருவேப்பிலை கொத்தமல்லி, மூணு பச்சை மிளகா, கடுகு, கசகசா கொஞ்சம், முந்திரி, உப்பு தேவையான அளவு. இவ்வளோ தான் இவ்வளோ தான். ம் இந்த மாதிரி எல்லாத்தையும் ஆஞ்சி வச்சுக்கணும்.
இஞ்சி பூண்டு ஒன்றா போட்டுரு.
இஞ்சி பூண்டையும் இப்படி சின்ன சின்னதாக நறுக்கி இதில் வச்சுக்கலாம். வதக்கிட்டு அப்புறம் அரைக்க தான் போகிறோம். ஒரு வாட்டி கழுவி எடுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அப்புறம் வெங்காயம், இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு வெங்காயம் நல்லா வதங்கினோடனே தக்காளி அடுத்து சேர்த்துக்கலாம். ம் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். ம் கசகசா முந்திரி சேர்த்துக்கலாம். ம் தேங்காயும் துருவி வச்சு தேங்காய் சேர்த்துக்கலாம். ம் இதெல்லாம் வதக்கியாச்சு. இதை கொஞ்சம் ஆற வச்சுட்டு அப்புறம் அரைக்கலாம். ம் ஆற வச்சுக்கலாம். ஆறிடுச்சு, அரைச்சி எடுத்துக்கலாம். மசாலாவெல்லாம் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள், தனி மிளகாத்தூள், மிளகுத்தூள், உப்பு கொஞ்சம் தேவையான அளவு உப்பு அரைக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும்.
லைட்டாக தண்ணி ஊற்றி அலசி எடுத்துக்கலாம், ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாக இருந்தாலும் கடுகு போட்டுக்கலாம். அடுத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நான் அரைச்சி வச்சா விழுது உள்ள சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொதித்த உடனே நம்ம இந்த ப்ரோக்கோலியை சேர்த்துக்கலாம். நம்ம அதை நல்லா வேகட்டும், மூடி வச்சு வேக வச்சிடலாம். மூடி போட்டு வேக வச்சு நல்லா அந்த எண்ணெய் பிரியிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு நல்லா எல்லாம் வெந்துடும். சூப்பராக இது ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி தான் இருக்கணும். அந்த ப்ரோக்கோலி இதுவும் வெந்துடுச்சு நல்லா. ப்ரோக்கோலி கிரேவி ரெடி. இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது தோசைக்கு, பட்டர் நான், அப்புறம் சப்பாத்திக்கு மூணுக்கும் தொட்டுக்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை மாதிரி செஞ்சு நீங்களும் சாப்பிடுங்க.